சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி ஓஹெச்டி மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கும் ஊதியம் வழங்கக் கோரி தமிழ்நாடு ஊராட்சி ஆபரேட்டர்கள் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு ஊராட்சி ஆபரேட்டர்கள் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் ஒருங்கிணைந்து குழு சார்பில் கோரிக்கை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ளாட்சித்துறை ஊழியர் சங்கத்தின் திருச்சி புறநகர் மாவட்ட செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பின்படி ஓஹெச்டி ஆபரேட்டர்களுக்கு மாத ஊதியமாக பதினான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாயும், தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியமாக பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாயும் வழங்க வேண்டும். ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு பணிக்கொடை ஓய்வூதியம் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்குவது போல வழங்க வேண்டும். நீர்த்தொட்டி ஒருமுறை சுத்தம் செய்ய ஒரு ஆயிரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சம்பத், தியாகராஜன், சிவராஜன், அழகர்சாமி, ராமசாமி, முனியாண்டி உட்பட நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஏழாவது ஊழிய ஊதியக்குழு என்பது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஊதியக்குழு பரிந்துரைக்கப்பட்டு ஊதியம் வழங்குறதுக்கான உத்தரவு என்பது வழங்கப்பட்டது. ஆனால் இன்று இது நாள் வரைக்கும் அந்த ஊதியம் என்பது அந்த ஏழாவது ஊதியக்குழு ஊதியம் என்பது வழங்கப்படவில்லை. அதனால் மாநிலம் முழுவதும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் என்பது அறிவிக்கப்பட்டு அந்த காலமுறை ஊதியம் என்பது முறைப்ப முறை இல்லாமல் வழங்கி கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றியங்களிலும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒவ்வொரு மாத ஒவ்வொரு மா மாதிரியான ஊதியம் என்பது வழங்கப்படுகின்றது. எங்களுடைய கோரிக்கை மாநில மா மாநிலம் முழுவதும் ஒரே மாதிரியான ஊதியம் வழங்க வேண்டும். தமிழ்நாடு இது மா திருச்சி மாவட்டம் முழுவதும் எல்லா ஒன்றியங்களிலும் ஒரே மாதிரி ஊதியம் வழங்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை வைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கொரோனா காலம்
கொரோனா காலத்தில் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி களப்பணியாளர்களுக்கு பதினஞ்சு ரூபாய் கொடுக்க சொல்லி அரசு அறிவித்தது. இது நாள் வரை வழங்கவில்லை. அந்த தொகையும் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி பொங்கலுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கருணை தொகை என்பது கொடுக்கிறார்கள்.
கருணை
அதை வந்து ஒரு மாத ஊதியமாக வழங்க வேண்டும். நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்வதற்கு மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நாங்கள் நிறைய தான் போராடி கொண்டிருக்கின்றோம்.